பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் உருவாக்கி மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை குரு நாள், குருவுக்கு உகந்த நாள். குரு நாள் அன்னம் பகிர்தல் ரொம்ப சிறப்பாக நடக்கும். முடிஞ்சால் பெரியவங்களை அனைவரையும் வணங்குங்க, குரு வணக்கம் செலுத்துங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். குருஸ்தலம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள். அனைத்து குருமார்களையும் மனதார நினையுங்கள், வணங்குங்கள். இன்று வியாழக்கிழமை அதிகாலை மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஜம்முன்னு குளிச்சுட்டு அழகாக ஒரு மஞ்சள் கலர் ஒரு டிஷர்ட் போட்டு நம்மளோடு நாம் ஜாலியாக சந்தோஷமாக இருப்போம். இன்னும் கோழிலாம் கூவலை, இனிமேல் தான் கோழி கூவுறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்கு முன்னாடியே நம்ம பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். ஆள் அரவமற்ற சாலைகள், அழகிய வானம் கூவிருச்சு. நம்ம எந்திரிச்சோன்னே அவங்க எழுந்திரிச்சிட்டாங்க, குருவிகள் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சிறப்பு. இயற்கை வந்து எப்பொழுதுமே உயிர்ப்போட துடிப்போடு இருக்கும். நம்மளும் உயிர்ப்போடு இருப்போம். மகிழ்ச்சி. இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும். சாய்ராம். இந்த கோழி கூவுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குருவிகள் கத்துறது எல்லாமே இந்த அதிகாலை பறவைகள் வந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் அதிகாலையில் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடணும். இதுதான் இதனுடைய சிறப்பு. நம்மளோடு நாம் தனித்திருப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச் எல்லாரும் சிறப்பாக பண்ணுறீங்க. மகிழ்ச்சி. நன்றிங்க.